உறவுகளுக்கும் வணக்கம். ஆவணி மாதம் ரெண்டாம் தேதி சதியாளர்கள் தமிழீழ தேசிய தலைவருக்கான வீர வணக்கத்தை செய்யப்போவதாக இப்போது அறிவித்திருக்கிறார்கள். இந்த முயற்சியை பல வருடங்களாக இவர்கள் மீண்டும் மீண்டும் முயற்சி எடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதற்கு பலத்த மக்கள் ஆதரவு கிடைப்பதில்லை. ஆகவே அவர்கள் தங்களுடைய மனதுக்கு திருப்திப்படுத்தும் வரையும் அந்த செயற்பாடுகளை மீண்டும் மீண்டும் செய்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், இப்போ ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு முதல் எங்கேயோ ஒரு ஒரு ஸ்கேண்டினேவிய நாடு ஒன்றில் இதற்கான முயற்சி செய்திருந்தார்கள். பிறகு சென்ற முள்ளிவாய்க்கால் தினத்தில் அன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் தினத்தில் அன்று கடற்கரையில் விளக்கேற்றுவோம் என்று சொல்லி இங்கே கொஞ்சம் அறகுற போராளிகளை வச்சு அதை விட சில காசுக்காக விலை போகின்ற முல்லையேசன் போன்றவர்களையும் வைத்து அந்த முயற்சியை முன்னெடுத்திருந்தார்கள். ஆகவே அதுகளெல்லாம் பெரிய அளவு அங்கே போராளிகளோ மக்களோ அதை கண்டுகொள்ளவும் இல்லை, அதற்கு ஆதரவு வழங்கவும் இல்லை. ஆகவே அவர்கள் இந்த முயற்சியை மீண்டும் மீண்டும் முயற்சியை எடுத்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களின் சதி நடவடிக்கையை தயவு செய்து எங்களுடைய சமூகம், தமிழ் சமூகம் மிக விழிப்பாக இருந்து எதிர்கொள்ள வேண்டும். இவர்கள் இப்போது தலைவர் இல்லை என்று சொல்வதற்கான நோக்கம் என்ன? அதற்கு வீரவணக்க கூட்டம் நடைபெறுவதற்கான நடத்துவதற்கான நோக்கம் என்ன? இப்போது நீங்கள் இதற்கு முதல் இன்னொரு விஷயம், இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு நாள் என்றது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மிக மோசமாக முள்ளிவாய்க்காலில் எங்கள் மக் எங்களுடைய மக்கள் கொன்றொழிக்கப்பட்டு அந்த முடிக்கப்பட்ட அந்த நாளை தான் நாங்கள் முள்ளிவாய்க்கால் நினைவு நாளாகவும் இன அழிப்பு நாளாகவும் பிரகடனப்படுத்தி அதற்கான செயற்பாடுகளை கலந்த பல வருடங்களாக எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அந்த நாளை மிக எழுச்சியுடனும் தேசிய உணர்வுடனும் அதனை நாங்கள் அனுசரித்து வருகின்றோம். இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு நாள் அன்று தமிழீழ தேசிய தலைவருடைய வீரவணக்க கூட்டத்தை நடத்துவது மட்டுமில்லாமல் இந்த நாளில் முள்ளிவாய்க்கால் நினைவு நாள் நடக்கக்கூடாது என்று அதற்கு பிரிதான ஒரு நாளை ஒழுங்குபடுத்த வேண்டும் என்றும் முயற்சி செய்கின்றார்கள். இந்த தலைவர் இருக்கிறாரோ இல்லையோ, அவர் இறந்திருந்தால் எப்போ இறந்திருந்தார் என்றது எல்லாம் கேள்வி. அதற்கு பல கேள்வி குறிகள் இரு கேள்வி குறியீடுகள் இருக்கின்ற போது அந்த சந்தேகத்துக்குரிய அல்லது அந்த உறுதிப்படுத்தப்படாத அந்த நாளை இந்த மே பதினெட்டு நாள் அன்று கொண்டு வந்து அஹ், நினைவு நாளாக அல்லது அவருடைய வீர வணக்க நாளாக அறிவித்துவிட்டு இந்த எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட உறுதிப்படுத்தப்பட்ட அந்த போர் முடிவுற்ற அந்த நாளை, அந்த இன அழிப்புக்கான நாளை அதனை இன்னொரு நாளுக்கு மாற்றுவது என்பதும் மிக மோசமான ஒரு வரலாற்றை திரிப்பதாகவும் இது ஒரு எங்களுடைய இனத்துக்கு அளிக்கப்படுகின்ற ஒரு பெரிய அநீதியாகவும் தான் இருக்கின்றது. ஆகவே இந்த விஷயத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் தங்களுடைய அந்த அஹ், ஒரு இன துரோக நடவடிக்கையை இந்த நாளில் அரங்கேற்றுவது மட்டுமின்றி அஹ், தமிழீழ தேசிய தலைவருக்கு வீர வணக்க கூட்டத்தை நடத்திவிட்டு புதிதாக ஒரு ஒ- ஒருவரை இந்த தமிழீழ தேசிய தலைவர்களுடைய அந்த இடத்திற்கு அறிவிக்கப் போகிறார்கள் என்பதுதான் உண்மை. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி ஒன்பது போர் முடிவிட்ட அஹ், காலப்பகுதிகளில் இந்த கேபி என்று சொல்லப்படுறவரை கொண்டு வந்து விடுதலை புலிகளின் தலைவராக அறிமுகப்படுத்தி இருந்தார். அதற்கு பிறகு அவர் அஹ், மலேசியாவில் கைது செய்யப்பட்டதாகவும் அவர் இங்கே கொண்டு வரப்பட்டதாகவும் ஒரு கட்டுக்கதையை விட்டிருந்தார்கள். ஆனால் அவர் இப்போது ஓ, சொல்கிறார்கள் இங்கே அஹ், வீட்டு காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார் என்பது என்று சொல்லித்தான் அந்த கதையை கட்டியிருக்கிறார்கள். ஆனால் உண்மையில இந்த கேபின்ற நடவடிக்கையை பற்றி தெரிந்தவர்களுக்கு தெரியும், கேபி இங்கே வீட்டு காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார் என்பது. அவர் இங்கே சுதந்திரமாக நடமாடித்திருக்கிறார், பல வெளிநாடுகளுக்கும் சென்று வருகிறார் என்பதுதான் தகவல். அவை அவரை இங்கே கொண்டு வரும் போது ஸ்ரீலங்கா அரசாங்கம் அவரோடு ஒரு ஒப்பந்தத்தை செய்து அவருக்கு இந்த வடகிழக்கு மாகாணத்தின் முதலமைச்சர் பதவியை தருவதாக கூறித்தான் அவர்கள் கொண்டு வந்தார். ஆனால் அவர் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, அவர்களை அவரை மக்கள் கண்டுகொள்வதாக இல்லை. அவை அவர் ஒரு செஞ்சோலை என்ற சிறுவர் இல்லத்தை அவர் நடத்துவது மட்டும் இல்லாமல் அவர் வெளிநாடுகளில் பல சொத்துக்களை வைத்துக் கொண்டு அவர் தான் ஒரு ஒரு உல்லாச வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார். அவை அவரை கொண்டு வந்து எங்களுடைய தமிழர்களுடைய இந்த விடுதலை போராட்டம் அழிவதற்கு காரணமாக இருந்த அந்த காரணகர்த்தாவை தமிழர்களுடைய தலைவராக நியமிப்பதற்கான ஒரு சதி நடவடிக்கை தான் இங்கே மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது. இதுக்கு பின்னால் பல அரசியல் ராஜதந்திரங்கள் இருப்பதாகவும் சொல்கிறார்கள். ஆகவே இந்த விஷயத்தில் நாங்கள் விழிப்படைந்து இந்த வீரவணக்க கூட்டம் நடைபெற அந்த நாளை தமிழ் சமூகம் ஒட்டுமொத்தமாக புறக்கணித்து இவர்களுக்கான இந்த தீய முயற்சிக்கான ஒரு ஒரு அடியை பதிலடியை நாங்கள் முறையாக வழங்க வேண்டும். இவர்கள் இப்போது தலைவர் இல்லை என்று வீரவணக்கத்தை கூட்டத்தை நடத்துவதற்கு நடத்தி போட்டு இவர்களை இன்னத்தை சாதிக்க போகிறார்கள்.
தமிழ் சமூகம் ஒரு நம்பிக்கையோடு அவர்கள் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சொல்கிறார்கள், இருந்தால் இறை தலைவன், இல்லையோ இறைவன் என்ற அந்த கொள்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் இல்லை என்று சொல்வதற்கு, தலைவர் இல்லை என்று சொல்வதற்கு இவர்களிடம் போதிய அளவு ஆதாரம் என்ன இருக்கிறது? எதுவுமே இல்லை. இவர்களுக்கு எப்ப இறந்தாரா இறக்கலையான்னு கூட தெரியாது. அதுக்கு பிறகு இறந்தாரண்டா எப்ப இறந்தாருன்னு தெரியாது. இந்த விஷயத்துல இரு அவர்களே தெளிவற்ற சிந்தனையில இருந்து கொண்டு தலைவருக்கான வீரவணக்க கூட்டத்தை நடத்தணும் என்றதில் மட்டும் மிக தெளிவாக குறியாக இருந்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு பின்னால பல தீய நோக்கங்கள் இருக்கிறது. அவை இந்த விஷயத்தில் தமிழ் சமூகம் மிக விழிப்பாக இருந்து இதனை எதிர்கொள்ள வேண்டும். இப்போது விடுதலை புலிகளின் அரசியல் துறை என்று சொல்லப்படுற அந்த அரசியல் துறை, அவர்களுடைய ஊடக பேச்சாளராக இருக்கிறவர் சங்கீதன் என்று சொல்லப்படுறவர், அவருடைய சொந்த பேர் சங்கீதன் இல்லை, அவர் தனக்கு ஒரு ஒரு பிரபலியத்துக்காகத்தான் அந்த பேர் வச்சிருக்கேன். ஏன்னா அந்த விடுதலை புலிகளோட புலனாய்வு துறையில சங்கீதன் என்ற ஒரு நல்ல ஒப்பற்ற பண்பான மனிதர் ஒருவர் இருந்தார். அவர் வந்து இங்கே வீரமரணம் அடைந்து விட்டார். அவருடைய அந்த பேரை தாங்கி தான் செயல்பட்டால் தனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் வேண்டும் கிடைக்கும் என்பதற்காகத்தான் அவர் சங்கீதன் என்று தன்னுடைய பெயரை வைத்தார், தனக்கு பெயரை வைத்தார். ஆனால் அவருடைய பெயர் அவருடைய இவருடைய பெயர் வந்து தயாபர். இவர் வந்து இங்கே வந்து ஆரம்பத்தில் விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து வெளி விலத்தி போனவர். அவருடைய மனைவியும் கூட விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து விலத்தி போனவர். அவ இப்போ ஐரோப்பிய நாடு ஒன்றில் நோய்வாய்ப்பட்டு இறந்திருக்கிறார். அவரை கூட த போராளியாக அங்கீகரித்து ஊடகங்களில், சமூக ஊடகங்களில் க வந்ததை நாங்கள் பார்த்திருந்தோம். அவை எப்பயோ போராட்டத்தை விட்டு விலத்தி போனார்கள் எப்ப எவ்வாறு தாங்கள் போராளிகள் என்று சொல்லி தங்களுக்கான அங்கீகாரத்தை பெற முடியும்? அவை அது கூட அவருடைய ஒரு தீய முயற்சி. அவர் சொல்கிறார், இப்போது வார ஆவணி மாதம் ரெண்டாம் தேதி முதலாவது தமிழர் தேசிய தலைவருக்கான வீர வணக்க கூட்டத்தை நடத்துவோம். நடத்தி போட்டு அதற்கு பிறகு நாங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து தலைவருக்கு என்ன நடந்தது, எப்படி நடந்தது என்றதை பற்றி வடிவ ஆய்வு செய்து நாங்கள் ஒரு முடிவுக்கு வருவோம். நாங்கள் முதல் ஆய்வு செய்ததுக்கு முடிவுக்கு வந்துட்டு வீர வணக்கத்தை கூட்டம் நடத்துறதா, அல்லது என்ன செய்யணும் என்று தீர்மானிக்கிறதா, அல்லது இந்த வீர வணக்கத்தை கூட்டத்தை நடத்தி போட்டு தான் தலைவருக்கு என்ன நடந்தது, எப்படி நடந்தது, எங்க நடந்ததுன்றதை பற்றி யோசிக்கிறதா? அவை இந்த முயற்சி என்றது ஒரு அவர்களுடைய நிகழ்ச்சி நிரல். தலைவருக்கு எவ்வாறு எவ்வாறு எவ்வாறாயினும் ஒரு வீர வணக்கத்தை கூட்டத்தை நடத்தி அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். தலைவர் இனி இருந்தாலும் வெளிவராத அளவிற்கு அவருக்கு ஒரு ஒரு செயல்பாட்டை செய்யணும்ன்றதுக்காகவும் தாங்கள் நிரப்பிய விரும்பிய ஒரு ஒருவரை விடுதலை புலிகளின் தலைவராக கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவும் தான் அந்த முயற்சியை செய்கிறார். அவை இவர்களுடைய முயற்சியில மிக தீய நோக்கம் வெளிப்படையாக தெரிகிறது. இவர்கள் சரியானவர்கள் என்றால் முதலாவது ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தின் சார்பாக நீங்கள் பலரும் கூடி தலைவருக்கு என்ன நடந்தது, அவர் இறந்தாரா என்றதை பற்றி நீங்கள் உறுதிப்படுத்தணும். அதை உறுதிப்படுத்திட்டு தான் நீங்கள் இந்த வீர வணக்கத்தை கூட்டத்தை நடத்துறதை பற்றி யோசிக்கணும். உங்களுக்கு அதிலேயே தெளிவில்லை. ஆறாவது சொல்லுங்க பார்ப்போம், ஒரு ஆள் தலைவர் இறந்ததை நான் நேர கண்ணால பார்த்தேன் நான் என்று சொல்லி நீங்கள் யாராவது கண்டிருந்தால் ஒரு ஆள் அதற்கான ஆதாரத்தை நீங்கள் வெளியில வச்சு சரியான ஆதாரபூர்வமாக நிரூபிப்பீங்கன்னா நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ற தயாராக இருக்கோம். அவை ஆதாரம் இல்லாத ஒரு விஷயத்துக்கு முடிவு கட்டுறதுக்காக நீங்கள் எங்களுடைய தமிழ் சமூகத்தின் காசும் சேர்த்து அந்த காசை வீணாக்குற ஒரு முயற்சியை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீங்க. அதே இந்த முயற்சிகள்ன்றது வீணான முயற்சி. இது தமிழ் சமூகத்துக்கு தேவையற்ற ஒரு முயற்சி. உங்களுடைய சதி நடவடிக்கை காரணமாக நீங்கள் செய்கிற இந்த கூத்துகளுக்கு இதுகளுக்கு தமிழ் சமூகம் ஒத்துழைக்கணும்ன்றது இல்லை. ஆகவே இந்த விஷயத்தில் மிக தெளிவான ஒரு தீர்க்கமான நிலைப்பாட்டை தமிழ் சமூகம் எடுத்து என்றோனும் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி போர் முடிவிட்டதாக கருதப்பட்டாலும் கூட இராணுவ கொழும்பிலேருந்து வெளியிட வெளியிடப்படுகின்ற இந்த சண்டே டைம்ஸ் போன்ற பத்திரிகைகளில் மே மாதம் பத்தொன்பது இருபத்தி நாலாம் தேதிக்கு பிறகு இந்த விடுதலை புலிகள் கிழக்கு புறமாக இருந்து மேற்கு புறமாக ஒட்டுசுட்டான் பகுதிக்கு வெளிக்கிட்டு போனார்கள் என்றதையும் அதிலிருந்து ஒரு அந்த அணி ஒன்று வெளியேறி போயிருக்கின்றதையும் இங்கால வேறு புதுக்குடியிருப்பு பிரதேசங்களில் விடுதலை புலிகள் நடமாட்டம் இருந்தது என்றதையும் அந்த புது புதுக்குடியிருப்பு புதுக்குடியிருப்பு பிரதேசங்களில் சில காட்டுப்பகுதிகளில் விடுதலை புலிகள் நடமாட்டம் இருந்ததுன்றதும் அந்த காலப்பகுதியில் ஒரு ஆம்புலன்ஸுக்கு இராணுவத்தினுடைய ஆம்புலன்ஸுக்கு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு என்று சொல்லியும் மே மாதம் இருபத்தி நாலாம் தேதி சண்டே டைம்ஸில் வந்த ஒரு கட்டுரை மூலம் உறுதிப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கிறது. ஆகவே அவ்வாறான சூழல் இருக்கின்ற போது இங்கே விடுதலை புலிகள் தலைவர் கொல்லப்பட்டார் என்று எந்தவித ஆதாரமற்ற ஒரு ஒரு புனகதையை நீங்கள் சொல்லுகின்ற போது நாங்கள் அதை நம்ப தயாராக இல்லை. எங்களுக்கு பொறுத்தவரையில் தலைவர் இருக்கிறாரோ இல்லையோன்றது இல்லை. தலைவர் இறந்திருந்தால் சரியான ஆதாரபூர்வமான சான்றுகள் நிரூபிக்கப்படணும். அவ்வாறு நிரூபிக்கப்பட்டால் தான் அது சமூக தமிழ் சமூகம் ஏற்றுக்கொள்ளும். ஏனென்று சொன்னால் இப்போ சாதாரண ஒரு ஆள் இறந்தாலே நாங்கள் அவருக்கான சாவை உறுதிப்படுத்தி ஒரு பதிவை மேற்கொள்கிறோம் என்று சொன்னால் அதற்கான கேள்விகள், அதற்கான நடைமுறைகள், அதற்கான சட்ட ரீதியான ஒழுங்கமைப்புகள் என்றது மிக பலமாக மிக கடினமான விஷயம். அதை நாங்கள் சரியான ஒரு முறையில் உறுதிப்படுத்தி அவர் இறந்தார் என்பதை எந்தவித சந்தேகத்துக்கும் அப்பால அதை நாங்கள் நிரூபித்தால்தான் நாங்கள் அதற்கான அவர் இறந்தன்றதுக்கான சான்றிதழை பெற முடியும். ஆகவே ஒரு இனத்தினுடைய தலைவராக இருந்து தேசிய தலைவராக இருந்த ஒருவருக்கு நீங்கள் சும்மா வந்து வாய்க்கு வந்தபடி உங்களுடைய கற்பனைகளுக்கு எட்டினபடி நீங்கள் சாவு செத்துட்டார் என்று சொல்லி அவருக்கான அந்த முடிவுரையை எழுதுவதற்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கிறது? அவை எங்களை பொறுத்தவரையில் நீங்கள் முதலாவது நீங்கள் வீரவணக்கத்தை கூட்டத்தை நடத்தி போட்டு பிறகு நீங்கள் என்ன நடந்தது, எப்படி நடந்தது, எங்கே நடந்தது என்று நீங்கள் ஆய்வு செய்கிறது இல்லை எங்களுக்கு முக்கியம். நீங்கள் முதலாவது ஆய்வு செய்து அதற்கான சரியான ஆக்கபூர்வமான வழிமுறைகளை முன்னெடுங்கள். அது தமிழ் சமூகத்துக்கு திருப்தி அளிக்கக்கூடிய முறையில் இருந்தால் அதனை ஏற்று நாங்கள் அந்த நீங்கள் உங்களுடைய அந்த வீரவணக்க கூட்டத்தை நடத்துவதற்கு ஒத்துழைக்கலாம். மற்றபடி இப்போ அவசரப்பட்டு வீரவணக்க கூட்டம் நடத்தணும் என்றும் ஒரு அவசிய அவசியம் இல்லை. ஏன்னு சொன்னால் அதுக்கு இன்னும் இப்போ அவருக்கு இப்போ எழுபது வயது, இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் அவர் உயிர் வாழக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே நாங்கள் அதந்த காலம் வரைக்கும் நாங்கள் பொறுமையாக காத்திருந்து என்ன நடக்குதுன்றதை பார்த்து நாங்கள் அவசரப்பட்டு முடிவுரை எழுதணும்ன்றது இல்லை தானே தமிழ தேசிய தலைவருக்கு. அது யாருக்கும் ஒரு தேவை இருந்தால் நிகழ்ச்சிகள் உங்களோட நிகழ்ச்சிகள் எல்லாம் அதற்கு அதுக்கு அதற்கு அந்த தேவைக்கு அமைவாக வடிவமைக்கப்பட்டிருந்தால் உங்களுக்கு அந்த தேவை இருக்கு. எங்களோட தமிழ் சமூகத்துக்கு அப்படி ஒரு தேவை இல்லை, அந்த முடிவுரையை அவசரப்பட்டு எழுதணும்ன்ற தேவை இல்லை. ஆகவே நாங்கள் ஆறுதலாக ஒரு தலைவனுடைய அந்த முடிவை காண்பதற்கு எங்களுக்கு இன்னும் இருபது பதினஞ்சு வருஷ காலம், குறைஞ்சது இருபது வருஷ காலமாக எங்களுக்கு காலம் இருக்கிறது. அதனை வடிவாக நாங்கள் பொறுமையாக இருந்து காத்திருந்து நாங்கள் அதை பற்றியான முடிவுக்கு வரலாம். அதுவரையும் நாங்கள் அவசரப்பட்டு நாங்கள் முடிவு காணாத ஒரு விஷயத்துக்கு ஒரு நிகழ்ச்சிகளுக்கு உட்பட்டு முடிவு காண வலிக்கிறவர்களோடு ஒத்துழைத்து நாங்கள் எங்களுடைய வரலாற்றை திரித்து விடக்கூடாது. இப்போ பலரும் சொல்றாரு என்னன்னா, தலைவன் செத்தாத்தான் வீரன், இருந்தால் வீரன் இல்லை என்று சொல்றேன்னு சொன்னால் ஒரு அடிப்படை இராணுவ அறிவு இல்லாத பல இந்த விஷயங்களை பற்றி கதைக்கலாம். அடிப்படை இராணுவ அறிவு உள்ளவர்கள் ஒரு முற்றுகையை உடைத்து வெளியேறுகின்ற அந்த முயற்சியை வந்து அது பிழை என்று சொல்கின்றது எவ்வளவுத்துக்கு மோசமானது. அதே விடுதலை போராட்டங்கள் பலது இவ்வாறான முற்றுகை உடைத்து வெளியேறப்பட்டிருக்குது. உங்களுக்கு தெரியும், பாலஸ்தீனத்திலிருந்து ஜசீர் அரபாத் ஒரு காலத்தில் வெளியேறி போனார். அவர் பிறகு அதே நாட்டின் ஜனாதிபதியாக வந்து அந்த நாட்டின் ஜனாதிபதியாக இருந்தார். ஆகவே போராட்டம் என்றது ஒரு செகண்டுக்குள்ள முடிவுரைகளை முடிவுகளை மாற்றக்கூடியது. ஆகவே அந்த அவ்வாறான ஒரு போர் வழிமுறையை கடைபிடித்த எங்களுக்கும் ஒரு செகண்ட்ல முடிவுரைகள் மாறும் என்றது எங்களுக்கு தெரியும். எனவே அந்த விஷயங்களை நாங்கள் கருத்தில் கொண்டு தான் நாங்கள் ஒரு முடிவுக்கு வர முடியும். நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களை போல அடிப்படை இராணுவ அறிவு இல்லாத முடிவுகளை எடுக்கின்ற போது நாங்கள் அந்த முயற்சிகளுக்கு முன் ஒத்துழைக்கணும் என்றதில்லை. எங்களோட தமிழ் சமூகம் அந்த முயற்சிகளுக்கு ஒத்துழைக்கணும் என்றதில்லை. நாங்கள் ஒரு ஒரு உயர்ந்த உன்னதமான ஒரு தேசிய தலைவராக, ஒரு இனத்தினருடைய தேசிய தலைவராக உயர்ந்து நின்ற ஒரு ஒப்பற்ற மனிதனுக்கு முடிவுரையை எழுதுகின்றதென்றால் அது சரியான தெளிவான முடிவை கண்டுதான் அதற்கான முடிவுரை எழுதுவோம் ஒழிய சந்தேகங்கள் இருக்கின்ற போது ஆறு ஒரு தட்ட நிகழ்ச்சிகளுக்கு நாங்கள் ஒத்துழைத்து நாங்கள் முடிவு உரை எழுதுவதற்கு முயற்சிக்க கூடாது. பல போராளிகள் இப்பொழுது இந்த விஷயங்களை அவர்கள சென்சிட்டிவாக அவர்கள் கதைக்கிறார்கள். எங்களுடைய தலைவருடைய வரலாறை மாற்றி அமைக்க போறார்கள், அவர் அப்படி ஒரு வீரன் எங்கிற மண்ணில் செத்துட்டார், அவர் ஒரு வீரன், அவருடைய குடும்பத்தை அர்ப்பணித்திருக்கிறார், ஆகவே அவருடைய வீரத்தை கேள்விக்குறியாக்குறார்கள். ஆகவே நாங்கள் எப்படியாவது அவரை வீரனாக போற்றுவோம் என்று சொன்னால் நாங்கள் முடிவுரை எழுதியே தீர்வோம் என்ற மாதிரி கதைச்சு பல போராளிகளை ஊடகங்களில் கதைக்க பண்ணுகின்றார். ஆகவே அது இல்லை அந்த விஷயம். வீரன் என்றா செத்தாதான் வீரன் என்று இல்லை, செத்து சாகிறதும் வீரன் தான். சாகிறது வீரத்தை விட அந்த முற்றுகை உடைச்சு வெளியேறது அதை விட வீரம். ஏன்னு சொன்னால் எங்களை பொறுத்தவரையில் முள்ளிவாய்க்காலில் நாங்கள் கடைசி வரை நின்று வந்தார்கள், எங்களுக்கு தெரியுமாங்க என்ன நடந்தாங்க. கடைசி வரையும் முற்றுகை உடைச்சு போறதுக்கான முயற்சிகள் நடந்து கொண்டே இருந்தது. அதற்கு முன்னேற்பாடாக பல போராளி குழுக்களை, அமைப்புகளை, இராணுவ கட்டுப்பாட்டு பிரதேசமாக இருந்த ஏனைய புதுக்குடியிருப்பு பிரதேசங்கள், அந்த காட்டுப்பகுதிகளை அனுப்பி இந்த முற்றுகை உடைத்து போகிற அணியை அங்கே போய் தங்கக்கூடிய வசதி வாய்ப்புகள், ஏற்பாடுகள், சாப்பாடு ஒழுங்குகளை செய்யக்கூடிய மாதிரியான சிறு சிறு அணிகளாக அணிகளை அனுப்பி செயல்பட்டதெல்லாம் தெரியும். ஆகவே அந்த இடத்துல ஒரு குறிப்பிட்ட போராளிகள் ஏற்கனவே காட்டுக்குள்ளே போய் அந்த முயற்சிகள், அந்த ஒழுங்கமைப்புகளை செய்ததும் இறுதியில பதினாறாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதியிலிருந்து அந்த முற்றுகை உடைத்து வெளியேறி போகணும் என்றக்கான முயற்சிகளை பல்வேறு அணிகளாக செய்து கொண்டிருந்தது எங்களுக்கு தெரியும். ஆகவே இந்த முயற்சிகள் எல்லாம் தெரிந்த நாங்கள் உங்களுடைய இந்த பித்தலாட்டத்தனமான இந்த முடிவுரை எழுதுகின்ற இந்த விஷயங்களுக்கு ஒத்துழைக்கணும் என்றது இல்லை. ஆகவே தயவு செய்து நீங்கள் எங்களுடைய தமிழ் சமூகத்தோடு சொரிஞ்சு பார்க்காதீங்கோ. தமிழ் சமூகம் மிக தெளிவானது. உங்களுடைய நயவஞ்சகத்தனமான அரசியலும் இந்த கேபி என்று சொல்லப்படுறவருடைய இந்த நயவஞ்சகத்தனமான அரசியலுக்கு உட்பட அந்த சூழ்ச்சிகரமான நடவடிக்கைகளுக்கு உட்பட்டு நீங்கள் தொடர்ச்சியாக செயல்பட்டு வருகிறீர்கள் என்பது எங்களுக்கு மிக தெளிவாக தெரியும். ஆகவே இந்த கேபி தன்னை எப்படியாவது இந்த அரசியலில் தூக்கி நிறுத்தி தான் ஒரு தமிழ் இனத்தின் தலைவராக வரணும் என்றதுதான் அவருடைய நோக்கமாக இருக்கிறதால அவர் இவ்வாறான சூழ்ச்சிகரமான நடவடிக்கையை அவருடைய இருக்கிற பணக்களத்தை பயன்படுத்தி அவர் ஆயுத கொள்வன ஆயுத கொள்வன என்று சொல்லி பல கோடி ஆயிரக்கணக்கான கோடிகளை அவர் விடுதலை புலிகள் என்ற காசை ஆட்டையை போட்டு வச்சிருக்கிறார். ஆகவே அந்த காசுகளுக்கு அடிபணிந்து போகின்ற உங்களுடைய இந்த இன பற்றற்ற செயல்பாடுகளுக்கு நாங்களும் சேர்ந்து ஒத்துழைக்கணும் என்றது இல்லை. ஆகவே கேபி என்றவர் எவ்வாறு இந்த போராட்டத்தை இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த போராட்டம் அழிகிறதுக்கு மிக முக்கிய காரணமாக இருந்தாரோ அந்த நபரை எங்களுடைய இனத்தினுடைய தலைவராக மீண்டும் கொண்டு வந்து நாங்கள் செயல்படுத்துறதுக்கெல்லாம் நாங்கள் ஒத்துழைக்க மாட்டோம். ஆகவே எங்களுக்கு தெரியும், இந்த கேபி இந்த ஆயுத போராட்டம் முடிவுற அந்த காலத்தில் தன்னை சர்வதேச தொடர்பாளராக மீண்டும் நியமிக்கப்படுற அந்த சூழ்ச்சிகரமான நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தவர். தமிழ்ச்செல்வன் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்னுக்கு அந்த சமாதான கால பேச்சுவார்த்தையின் போது அங்கே போய் சில வேலை திட்டங்களை செய்கிற போது இந்த கேபிக்கு இந்த ஆதரவாளர்கள் பலர் அங்கே குழப்பி அடிச்சதெல்லாம் எங்களுக்கு தெரியும். ஆகவே இந்த விஷயங்கள் எல்லாம் நாங்கள் விடுதலை புலிகளில் பல வரலாற்றை அறிந்தவர்களாகத்தான் இருக்கிறோம். ஆகவே அந்த விடுதலை புலிகள் என்ற வரலாறுன்றது எவ்வாறு இந்த கேபி போன்றவர்களால் மிக மோசமாக அழிக்கப்படுறதுக்கான நீண்டகால நடவடிக்கைகள் அவர் செய்து கொண்டிருந்தார் என்பதும், அவர் மீண்டும் அந்த விடுதலை புலிகள் என்ற தலைவரை உயிரோடு இருக்கின்ற அந்த தலைவரை வெளி வராமல் பண்ணி தான் எவ்வாறாவது அந்த தலைமைத்துவத்துக்கு வருவதன் மூலம் உலகளாவிய ரீதியில் இருக்கிற அந்த சொத்துக்களை தான் தன்னகத்தை கொண்டு வரலாம் என்றதும், தமிழினத்தின் ஒரு தலைவராக தான் வந்து தான் நினைத்தபடி இந்த வர வரலாற்றை இந்த சர்வதேச ஆட்சியாளர்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி கொடுக்கலாம் என்றதும், அல்லது இலங்கை அரசாங்கத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றி கொடுக்கலாம் என்றதும் அவருடைய தீய நோக்கங்களில் ஒன்று. ஆகவே இந்த விஷயங்களை கருத்தில் கொண்டு எங்களுடைய சமூகம் என்றது மிக விழிப்பாக இந்த இடத்துல இந்த தீய செயலுக்கு ஒத்துழைக்க கூடாது என்பதை நாங்கள் மிக தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் ஒத்துழைக்கின்ற அந்த விஷயத்தில் நீங்கள் உங்களை நீங்களே கேட்க வேண்டிய கேள்வி, ஒரு தலைவர் இறந்ததற்கான ஆதாரம், தமிழீழ தேசிய தலைவர் இறந்ததற்கான போதியளவு ஆதாரம் உங்களிடம் இருக்கிறதா? ஒவ்வொரு தமிழ் மகனும் உங்களையே நீங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டிய விஷயம். தமிழீழ தேசிய தலைவர், உங்கள் கண்முன்னே வாழ்ந்த அந்த தலைவர் உங்களுக்காக ஒப்பற்று இறந்தார் என்று சொல்கின்றார்கள் என்றால் அதற்கான போதியளவு ஆதாரம் உங்கள் ஒருவரிடம் இருக்கின்றதா? இருந்தால் நீங்கள் ஒத்துழைக்கலாம். ஆகவே இல்லாத ஒரு விஷயத்துக்கு நாங்கள் முயற்சிக்கான முயற்சி செய்யணும் என்றது இல்லை. அவை அதற்கு நாங்கள் அதற்கான காலம் இருக்கின்றது என்ன, அவருடைய உயிரோடு வாழ்வதற்கான காலம் அவருக்கு இப்போது எழுபது வயது என்றால் தொண்ணூறு வயது வரையும் நாங்கள் அதை வடிவாக ஆய்வு செய்யலாம். அது அந்த ஆய்வில் எங்களுக்கு ஏதாவது சரியான அந்த காலத்துக்கு இடையில எங்களுக்கு போதிய அளவு அவர் இறந்ததுக்கான ஆதாரங்கள் இருந்தால் நாங்கள் அந்த முடிவுக்கு வரலாம். இல்லைன்னா நாங்கள் அதை அந்த காலத்தை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அது அது அதற்காக இப்போ நாங்கள் எங்களுடைய சமூகம் ஒன்றும் செயல்பாடற்று ஒரு விடுதலை உணர்வு இல்லாமல் தலைவர் இருக்கிறார் என்பதற்காக நாங்கள் ஒரு செயல்பாடற்று நாங்கள் உறங்கி கிடக்கின்ற ஒரு இனமாக இல்லை. நாங்கள் பல்வேறு மட்டங்களில் செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம் தான். அந்த தலைமை ஒன்று இல்லாதால எங்களால் ஒன்றுபட்ட இனமாக செயல்பட இயலாமல் இருக்கிறது. அன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னர் தலைவர் தமிழீழ தேசத்தில் என்ற ஒற்ற சொல்லுக்கு கீழே ஒட்டுமொத்த தமிழினமே திரண்டு நின்றது. அந்த விஷயத்தை நாங்கள் செய்ய இயலாமல் இருக்கு. அது இவியல் வந்து இவியல் தலைவருக்கு முடிவுரை எழுதி போட்டு இவை யாராவது தலைவராக வந்தால் கூட இவியலால் செய்ய இயலாது என்ற இவியலை தமிழ் சமூகம் ஏற்றுக்கொள்ற அளவுக்கு இல்லை. இவையெல்லாம் அவ்வளோ அவ்வளத்துக்கு நேர்மையானவர்களும் இல்லை, உண்மையானவர்களும் இல்லை. ஆகவே எங்களுடைய தமிழ் சமூகம் எங்களுடைய விடுதலைக்கான முயற்சிகளை பல்வேறு வழிகளில் முயற்சி எடுத்துக்கொண்டு தான் இருக்குது. அது முயற்சி எடுத்துக்கொண்டே இருக்கும். அது அது காலம் வந்து ஒரு காலமும் இடைவெளிகளை விட்டு வைக்க போகிறது இல்லை. காலம் அது நிரப்பும். அது சரியானவர்கள் வர்ற போது அந்த சூழ்ச்சிகரம் இல்லாமல் நேர்மையாகவே அந்த அவன் தன்னுடைய திறமையால் முன் வந்து தமிழ் சமூகம் அந்த தலைவனை ஏற்று அந்த அவன் இனத்துக்கு தலைவனாகக்கூடிய ஒரு பக்குவம் பெறும். இவ்வாறான இது எந்தவித ஆதாரமற்ற விஷயங்களை ஒரு சூழ்ச்சிகரமாக அரங்கேற்றி அதன் மூலம் தலைமைத்துவத்தை கைப்பற்றி தாங்கள் இனத்துக்கு தலைவராக மாறி இனத்தை கொண்ட ஒட்டுமொத்தமாக இன்னும் அழிவு பாதையில் இட்டு செல்றதுக்கான அந்த காலத்தை நாங்கள் யாருக்கும் கொடுத்து விடக்கூடாது. எனவே எங்களுடைய தமிழ் சமூகம் மிக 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 தெளிவாக இருக்கணும். இந்த விஷயத்தில் இந்த விஷயத்துக்கு ஒத்துழைக்கவே கூடாது. செருப்படி கொடுத்து கலைக்கணும் இந்த சூழ்ச்சியாளர்களுக்கு. நன்றி. மக்களுடைய போராளிகள், மக்களுக்காக போராளிகள்.